அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, அற்புதமான திண்டிவனம் மண்ணிற்கு வந்திருக்கின்றோம். மூன்றரை மணிக்கு வர வேண்டிய நான் கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் தாமதமாக வந்திருக்கின்றேன். அதற்காக முதல்ல உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேங்க ஐயா. நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் இன்று சென்னைக்கு வந்திருந்தாங்க. அவருடைய நிகழ்ச்சிகள்லாம் முடித்துவிட்டு அவர் டெல்லிக்கு வழியனுப்பிய பிறகு அங்கிருந்து கிளம்பி இங்க வரணுங்க. அதற்கு ஒரு இரண்டு மணி நேரம் தாமதமாகிவிட்டது. அதையெல்லாம் பொருட்படுத்தாம இந்த மண்ணினுடைய மைந்தர்கள் மாற்றம் ஒன்றை மட்டுமே இலக்காக வைத்துக் கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பாராளுமன்ற தேர்தலில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக விழுப்புரத்திலே மாற்றம் நடக்கும், நிச்சயமாக திண்டிவனத்திலே மாற்றம் நடக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கின்றனர். அப்படிப்பட்ட உங்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக வணக்கங்களை தெரிவித்து நம்முடைய தொண்டர்கள் மிக கடுமையாக இந்த பகுதியில் உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழகத்தில் எத்தனையோ பகுதிகள் வளர்ச்சி பாதையில் இருந்தாலும் கூட கூட வளர்ச்சினா என்னன்னே தெரியாம இன்னைக்கு திண்டிவனமும் விழுப்புரமும் இருக்குங்க ஐயா. அதனால்தான் இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் வேலைக்காக பாண்டிச்சேரிக்கு போறாங்க, சென்னைக்கு வர்றாங்க, வேற வேற ஊருக்கு போறாங்க. ஆனா இங்க அவங்களுக்கு வேலை இல்லை. அதையெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி மாற்றாதா என்கின்ற ஒரு ஏக்கத்தோடு நம்பிக்கையோடு இந்த யாத்திரைக்கு வந்திருக்கின்றீர்கள். நிச்சயமாக நாங்கள் அதை மாற்றி காட்டுவோம். அதற்கு முன்பு தமிழகத்திலேயே அரசியல் மாற்றம் தேவை என்பதையும் கூட இந்த யாத்திரையில ஒரு ஒரு இடத்துலையும் பேசிக்கிட்டே வர்றோம் ஐயா. தமிழகத்துல ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி ராமேஸ்வரத்துல enmannenmakkkal யாத்திரை ஆரம்பித்தோம். இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் இரும்பு மனிதர் அமித்ஷா அவர்கள் இந்த யாத்திரையை துவங்கி வச்சாங்க. உங்களுடைய தொகுதிக்கு கிட்டத்தட்ட நான்கு மாதங்கள் கழித்து நூத்தி இருபது தொகுதிகளை தாண்டி நூத்தி இருபத்தி ஓராவது தொகுதியாக இன்னைக்கு திண்டிவனத்துக்கு வந்திருக்கு. தென் தமிழகம் முழுவதும் கடந்துவிட்டு, கொங்கு பகுதியை கடந்துவிட்டு, மத்திய தமிழகத்தை கடந்துவிட்டு இன்னைக்கு நம்முடைய விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திண்டிவனத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சத்தியமாக ஆணித்தரமாக என்னால் உங்களுக்கு சொல்ல முடியும் ஐயா. தமிழகத்தில் எல்லா இடத்திலும் கூட மாற்றம் என்கின்ற வார்த்தைக்காக மக்கள் ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். எழுபது ஆண்டு கால இந்த அரசியலை ஒழித்து கட்ட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார். இந்த ஊழல்வாதிகளை அடியோடு வீட்டிற்கு துரத்த வேண்டும் என்கின்ற முடிவில் இருக்கின்றார். அது எல்லா தொகுதிகளும் கூட வெளிப்படையாக தெரிகிறது. அதுவும் குறிப்பாக விழுப்புரம் இங்கே வரும் பொழுது இன்னும் அது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. அப்படிப்பட்ட அரசியல் மாற்றம் வேண்டும் என்கின்ற பெரும் நம்பிக்கையோடு நீங்கள் காத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய ஊர் சாதாரண ஊர் இல்லைங்கய்யா.
சங்க காலத்திலிருந்து இருக்கக்கூடிய ஒரு ஊர் நம்முடைய திண்டிவனம். அப்ப இதை ஒய்மா நாடு என்று சொல்வார்கள். சங்ககால இலக்கியத்தில் அந்த ஊரினுடைய பெயர் ஒய்மா நாடு. அப்படிப்பட்ட புகழ்பெற்ற ஒரு ஊரினுடைய மைந்தர்களாக நீங்கள் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். அப்படிப்பட்ட ஊரினுடைய தாய்மார்களாக சகோதரிகளாக நின்று கொண்டிருக்கின்றீர்கள். அந்த ஒய்மா நாட்டினுடைய சங்ககால மன்னன் நல்லிய கோடன் என்கின்ற மன்னனுக்காக எழுதப்பட்டதுதான் சிறுபாணாற்று படை. ஒரு சங்க இலக்கிய நூல் இந்த மன்னனுடைய ஒரு மைந்தனுக்காக, ஒரு மன்னனுக்காக எழுதப்பட்ட நூல். அப்படிப்பட்ட ஏகப்பட்ட பெருமை இந்த மண்ணுக்கு இருக்குங்க ஐயா. சங்க காலத்திலிருந்து தொடர்ச்சியாக இத்தனை ஆண்டு காலமாக மனிதர்கள் தொடர்ந்து இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய சில ஊர்ல திண்டிவனமும் ஒண்ணுங்க ஐயா. திண்டிவனத்துக்கு நமக்கு தெரியும், அந்த காலத்துல திந்திரிவனம் என்கின்ற பெயரும் இருந்துச்சுங்க ஐயா. காரணம், இங்க இருக்கக்கூடிய கோவில திந்திரநீஸ்வரர், திந்திரிவனம் என்கின்ற பெயர் திண்டிவனமாக மாறி பரந்தாக சோழன் இந்த கோவிலெல்லாம் கட்டி பாதுகாத்து இந்த கோவில்ல மட்டுமே ராஜராஜ சோழனுடைய புகழை சொல்லக்கூடிய இருபத்தி ஒரு கல்வெட்டுக்கள் இருக்கு. அப்படிப்பட்ட சரித்திர புகழ் வாய்ந்த ஒரு ஊர்ல இருக்கிறேன். அப்படிப்பட்ட சரித்திர புகழ் வாய்ந்த ஊர்ல மண்ணினுடைய மைந்தர்களாக, தாய்மார்களாக, சகோதரிகளாக இருக்கின்றீர்கள். ஆனா இன்னைக்கு இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டுல இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல சங்க காலத்திலே பெருமையோடு இருந்த திண்டிவனத்திற்கு திராவிட மாடல் ஆட்சியில பெருமை இருக்குன்னு கேட்டீங்கன்னா பெருமை இல்லைங்க ஐயா. உண்மையை சொல்லணும்னா பெருமை இல்லை. இதே ஊருக்கார் ஐயா ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர் மெட்ராஸ் மாகாணத்தினுடைய முதலமைச்சராக இருந்தவர். எப்படிப்பட்ட சாதனை எல்லாம் ஒரு மனிதன், இந்த மண்ணிலே பிறந்த ஒரு மனிதன் செஞ்சிருக்காருன்னு நான் சொல்றேங்க ஐயா, உங்களுக்கு தெரிந்திருக்கும். இருந்தும் கூட இந்த காலத்துல இளைஞர்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டியது இந்த யாத்திரையினுடைய ஒரு மிக முக்கிய கடமையாக வைத்திருக்கின்றோம். முதலமைச்சர் ஆனோடனே ஐயா ஓமந்தூரார் ஐயா தமிழகம் முழுவதுமே, மெட்ராஸ் மாகாணம் முழுவதுமே பூரண மதுவிலக்கை கொண்டு வந்தவர் அவர். மது குடிக்க கூடாதுன்னு கொண்டு வந்தவர் இந்த மன்னனுடைய மைந்தர். தமிழை ஆட்சி மொழியாக மெட்ராஸ் மாகாணத்துல கொண்டு வந்த பெருமை இந்த ஊருக்காரர் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் ஐயா அவர்களுக்கு. தமிழ் வளர்ச்சி கழகத்தை ஆரம்பிச்சாரு. திருக்குறளை கட்டாய பாடமாக்கினார். இதெல்லாம் பாருங்க எப்படிப்பட்ட பெருமை. இவங்கெல்லாம் திமுக என்கின்ற கட்சி தோன்றுவதற்கு முன்பு, திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு இந்த மன்னனுடைய மைந்தன் தமிழை ஆட்சி மொழியாக மெட்ராஸ் மாகாணத்துல கொண்டு வந்து அதையெல்லாம் தாண்டி அற்புதமான தமிழ் கவிஞர்களை கௌரவிக்க வேண்டும் என்பதற்காக அரசவை கவிஞர் என்கின்ற ஒரு புது ஒரு இடத்தையும் கூட தமிழக அமைச்சரவையில கொண்டு வந்தார். அவர் எதற்காக ஐயா வாழ்ந்தார்? நேர்மையான மனிதர். பூரண மதுவிலக்கு இருக்கிறோம். இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன இருக்குன்னு பாருங்க. இதே திண்டிவனம் பகுதியில, இதே ஊர்ல இந்த வருஷம் மே மாசம் ஐம்பது பேர் கள்ளச்சாராயம் அருந்தி அரசு மருத்துவமனையில ஐம்பது பேர் இருந்தாங்க ஐயா. துரதிருஷ்டவசமாக இந்த பகுதியை சார்ந்த மரக்காணத்துல பதினான்கு பேரும், செங்கல்பட்டுல எட்டு பேரும், இருபத்தி இரண்டு பேர் கள்ளச்சாராயத்தை அருந்தி உயிரிழந்தார். இதே மண்ணுல இதற்கு முன்பு வந்த முதலமைச்சர் மெட்ராஸ் மாகாணத்துல பூரண மதுவிலக்கு வேண்டும் என்று போராடி கொண்டு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சிக்கு வந்தது. அறிஞர் அண்ணா அவர்கள் பூரண மதுவிலக்கு வேண்டும் என்று கொள்கையோடு இருந்தார். அதன் பிறகு வந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் பூரண மதுவிலக்கு வேண்டாம் என்று கையெழுத்து போட்டு சாயார சாராய கடைகளை ஆரம்பித்த பெருமை கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு சாரும். அதனுடைய விளைவு பாருங்க, ஐம்பது பேர் விஷச்சாராயத்தை அருந்தி மருத்துவமனையில இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்து. இதில் ரொம்ப ஆச்சரியமான விஷயம், ஆச்சரியங்கள்லயே திமுக ஆட்சியில ஆச்சரியம் என்கின்ற வார்த்தைக்கு பேச்சே கிடையாது. யாரு கள்ளச்சாராயம் காய்ச்சதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த திண்டிவனத்தினுடைய ஒரு அம்மா வார்டு கவுன்சிலர், அவருடைய கணவர் மருவூர் ராஜா தான் கள்ளச்சாராயம் காய்ச்சினது, இந்த ஊருக்காரரு. அவருடைய மனைவி வார்டு கவுன்சிலர் கள்ளச்சாராயம் காய்ச்சி. இதுல இன்னொரு ஆச்சரியம் என்னன்னாங்க ஐயா, ஒரு திமுக நிர்வாகி இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சினது அவர் தான் ஊர் ஊரா கொடுக்கிறார். காவல்துறை தன்னை கைது செய்ய விடுமோ என்கின்ற அச்சத்துல யாரெல்லாம் கள்ளச்சாராயம் குடிச்சாங்களோ அவங்களோட குரூப்பா போய் அவர் ஒரு படுக்கையில படுத்துக்கிட்டார். திமுக அரசு விட்டு வைக்குமா? யாரு கள்ளச்சாராயத்தை வித்தாங்களோ அவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் நிவாரண தொகை. உங்களுடைய அரசு மருத்துவமனையில யாரு கள்ளச்சாராயத்தை வித்தாங்களோ காவல்துறை கைது செய்து விடுவார்கள் என்று அரசு மருத்துவமனையில ஒரு பெட்டில் அவரும் போய் படுத்துக்கிட்டாரு. ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தார்கள் நிவாரண தொகையா. இங்க இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் இவர்கள் எல்லாம் சண்டை போட்டு எப்படியா கள்ளச்சாராயம் காய்ச்சினதுக்கே வெகுமதி கொடுப்பீங்கன்னு கேட்ட பிறகு மருத்துவமனையிலே கைது செய்த அவலத்தை இங்கே பார்த்தோம் ஐயா. இதுல ஆச்சரியம் பாருங்க, கள்ளச்சாராயம் அருந்தி யார் இறந்து போனாங்களோ பத்து லட்சம் ரூபாய் அரசு அவர்களுக்கு தொகை கொடுத்தாங்க. பத்து லட்சம் ரூபாய். பத்து லட்சம் ரூபாய் நான் தப்புன்னு சொல்லிங்க ஐயா, இறந்துட்டாங்க, கணவன் இறந்துட்டாங்க, வீட்டுல யாரோ ஒருத்தர் இறந்துட்டாங்க, கள்ளச்சாராயம் குடித்தது தவறு என்று சொல்வதை விட கள்ளச்சாராயத்தை அனுமதித்தது திமுக அரசு என்று சொல்ல வேண்டும். பத்து லட்சம் ரூபாய். ஆனா இதே தமிழகத்துல சென்னையில வெள்ளம் வந்துச்சுங்க ஐயா. வெள்ளத்துல யாராச்சும் சிக்கி இறந்தாங்கன்னா திராவிட முன்னேற்ற கழக அரசு அவர்களுக்கு எவ்வளவு நிவாரண தொகை கொடுத்தாங்கன்னா அஞ்சு லட்சம். கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தா பத்து லட்சம். ஆனா சென்னை வெள்ளத்துல இறந்தா அஞ்சு லட்சம். இதே சிவகாசி பக்கத்துல தீபாவளிக்கு முன்பு வெடி விபத்துல இருந்தா மூணு லட்சம். வெடி விபத்துல இருந்தா மூணு லட்சம். சென்னை வெள்ளத்துல இருந்தா அஞ்சு லட்சம். கள்ளச்சாராயம் குடிச்சிருந்தா பத்து லட்சம். ஏன்னா சாராய கடையை நடத்துவதே திராவிட முன்னேற்ற கழக அரசு தானே. சாராய கம்பெனிகளை நடத்துவதே இவங்க தானே. அண்ணன் டி ஆர் பால் அவர்கள், ஜெகத் ரட்சகன் அவர்கள், இவர்களுடைய சாராய ஆலை, இவங்களுடைய ஆலை. பத்து லட்சம் கொடுத்தா தான் இன்னும் கொஞ்சம் பேர் குடிப்பாங்க. ஐயாயிரத்தி ஐநூறு டாஸ்மாக் கடைகளை ஆறாயிரம் பண்ணா தான் மக்கள் வருவாங்க. இவர்கள் டாஸ்மாக் கடைகளை நடத்துவது ஏதோ மாநில அரசினுடைய வருமானத்துக்காக இல்லைங்க ஐயா. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர்களும் அமைச்சர்களும் எம்பிக்களுடைய சாராய ஆலை நன்றாக ஓட வேண்டும் என்பதற்காக தமிழகத்திலே ஐயாயிரத்தி ஐநூறு டாஸ்மாக் கடை இருக்கு. இதெல்லாம் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். இது ஒரு சாதாரண கட்சி இல்லைங்க, தீய சக்தி.
தமிழக மக்களுடைய வளர்ச்சிக்கு எதிரான ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். தமிழகம் முன்னேறக்கூடாது என்று கங்கணம் கட்டி ஆட்சியில் இருப்பது முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் அவர். இவங்களை எல்லாம் மொத்தமாக வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நிலை நமக்கு வந்துருச்சுங்க ஐயா. அது இந்த ஊரு சாதாரண ஊர் இல்லைங்க ஐயா. ரெண்டு அமைச்சர், சில ஊருக்கு ஒரு அமைச்சர் கிடைப்பதே பெரியது, இந்த ஊருக்கு ரெண்டு அமைச்சர் பாருங்க. ஒரு அமைச்சர் ஐயா செஞ்சி மஸ்தான் அவர்கள் இந்த ஊருக்கு ஒரு அமைச்சர், இன்னொரு அமைச்சர் மூத்த அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்கள். சாராயத்தை பத்தி நம்ம பேசணுங்க ஐயா, மரக்காணத்தை பத்தி பேசணும், விசச்சாராயத்தை பத்தி பேசணும். அதுல யாரெல்லாம் திமுகவினுடைய முக்கிய புள்ளிகள் கைதானார்களோ எல்லோருமே செஞ்சி மஸ்தான் அவர்களுடைய அடிப்புடி. வலதுகரம் இடதுகரம் யார் இருக்காங்களோ அவங்க தான் சாராய கேஸ்ல கைதானாங்க. அப்படிப்பட்ட பெருமை அமைச்சரா இருக்கார். அண்ணன் பொன்முடி அவர்கள் மீது சமீபத்துல ஒரு அமலாக்கத்துறை ரைடு நடந்துச்சு. பொன்முடி அவர்கள் இந்த ஊருக்கு வந்து விழுப்புரத்துல பேசினாங்க, என் மீது மத்திய அரசு வேண்டுமென்றே கை வைத்திருக்கிறது, நான் ஒரு நேர்மையான மனுஷன், என் மேல ஒரு வன்மத்துல காழ்ப்புணர்ச்சியில மத்திய அரசு அமலாக்கத்துறை என்னுடைய இல்லத்திலே ரைடு பண்ணிருக்காங்க. இப்ப ரைடு நடந்ததுங்க ஐயா. உங்க நிறைய பேருக்கு உண்மை தெரியாதுங்க ஐயா, நிறைய பேர் உண்மை சொல்றது இல்லை. எதற்காக ரைடு நடந்ததுங்கிற உண்மை அந்த நேரத்தில் சொல்வது என்னுடைய கடமையாக இருக்குதுங்க ஐயா. பொன்முடி அவர்கள் இங்க ஒரு திமுக நண்பர் சொன்னார், அண்ணே பொன்முடி அண்ணன் மேல எதுக்குன்னே ரைடு பண்ணீங்க? அவர் வந்து செம்மண்ண கான்ட்ராக்ட் போட்டு ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து பதினொன்று வரைக்கும் இதற்கு முன்பிருந்த திமுக ஆட்சியில ஊழல் பண்ணதுக்கு நீங்க பதிமூணு வருஷம் கழிச்சு ரைடு பண்றீங்க, இது காழ்ப்புணர்ச்சி இல்லையானே அப்படின்னு நான் சொல்ல நினைச்சேன். தம்பி, அதனாலதான் நீ உடன்பிறப்பா இருக்க, உனக்கு உண்மை தெரியல, அதனாலதான் நீ போஸ்ட் அடிச்சு அடிச்சு ஒட்டிக்கிட்டு இருக்கிற, அதனாலதான் நான்காவது தலைமுறைக்கு போஸ்ட் அடிச்சிட்டு இருக்கிற நீ. நான் உண்மையை சொல்றேன் தம்பி, உடன்பிறப்பே கேட்டுக்கிறேன். தம்பிக்கு உண்மையை சொன்னேன், அதை உங்களுக்கும் சொல்ல வேண்டும். பொன்முடி அவர்கள் மீது ரைடு நடந்ததற்கு காரணம், அண்ணன் தான் சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் ரெண்டு கம்பெனி விலைக்கு வாங்குறாங்க ஐயா. இந்தோனேஷியால ஒரு கம்பெனி விலைக்கு வாங்குறாரு, பிடி எக்ஸல் மெகிண்டோ அப்படிங்கிற ஒரு கம்பெனி இந்தோனேஷியால விலைக்கு வாங்குறார். இரண்டாவது கம்பெனி துபாயில விலைக்கு வாங்குறார், யூனிவர்சல் பிசினஸ் வெஞ்சர் என்கின்ற கம்பெனி. அண்ணே சாதாரணமா விலைக்கு வாங்கல, எங்கேயாச்சும் உலகத்துல நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு ஒரு கம்பெனியை வாங்கி நூத்தி பத்து கோடி ரூபாய்க்கு வித்ததை பார்த்திருக்கீங்களா? யாராவது இத்தனை பேர் கடைக்காரன் இருக்கீங்க, பூ கடைக்காரன் இருக்கிறீங்க, ஹோட்டல் கடை நடத்துறீங்க, சகோதர சகோதரிகள் கடுமையா துணி கடையில காலையிலிருந்து இரவு வரை பத்தாயிரம் பன்னெண்டாயிரத்துக்காக வேலை செய்யறீங்க. செருப்பு கடையில என்னுடைய சகோதரர் வேலை பார்க்கிறாரு. நாம போய் ஒரு செருப்பு வாங்கினா பத்து செருப்பு போட்டுட்டு ஒன்பது செருப்பை கழட்டி வைப்போம். ஒன்பது செருப்பையும் துடைத்து மறுபடியும் அந்த செருப்பு கடையில வச்சு அவங்க வேலை பார்க்கறாங்க. எவ்வளவு சம்பளம் கொடுக்கிறோம்? எட்டாயிரம், பத்தாயிரம், பன்னெண்டாயிரம். விவசாய பெருமக்கள் இன்னைக்கு கரும்புல எடுத்துட்டு விவசாய பெருமக்கள் வந்து இந்த ஊர் சாதாரணமா இல்லைங்க. மரக்காணம் பக்கம் போனீங்கன்னா மூன்றாயிரம் ஏக்கர்ல தர்பூசணி உப்பளம் போட்டிருக்கீங்க. ஆயிரக்கணக்கான ஏக்கர்ல மரக்காணம் பக்கத்துல உப்பளம். வெயில் நின்று வியர்வை சொட்ட சொட்ட அந்த ஒரு ரூபாய்க்கு நம்ம கஷ்டப்பட்டு இருக்கோம்.
ஆனா பொன்முடி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல ஒரு கம்பெனி விற்கிறார் துபாயில். கம்பெனியினுடைய பெயர் universal business venture F Z என்கின்ற கம்பெனி. நூத்தி பத்து கோடி ரூபாய்க்கு அந்த கம்பெனி விற்பனை செய்யறாங்க. ஆனா அந்த கம்பெனியை சில ஆண்டுகளுக்கு முன்பு வாங்கும் பொழுது நாற்பத்தி ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம். மறுபடியும் நான் சொல்றதை கேட்டுக்கங்க ஐயா. விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இங்க நீங்க வாக்களிக்க கூடாதுங்க ஐயா. உங்களுக்கு வர வேண்டிய வரிப்பணம் மக்களுக்கு மோடி ஐயா அனுப்பக்கூடிய மத்திய அரசுடைய நிதி எப்படி கொள்ளையடிக்கிறாங்க பாருங்க. நாற்பத்தொரு லட்சம் ரூபாய்க்கு நிறுவனத்தை வாங்கி நூத்தி பத்து கோடி ரூபாய்க்கு வித்தா அதை அமலாக்கத்துறைக்கு தெரிஞ்சிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல விற்கிறாங்க. அதை கணக்கு பார்த்து பொன்முடி அவங்க வீட்டுல ரைடு விடுறாங்க. எப்படியா இவ்வளவு பணத்துக்கு வித்தீங்க? அதை செக் பண்ணிக்கிட்டே போனா, பத்து வருஷமா செக் பண்ணிக்கிட்டே போனா, ஹவாலா முறையிலே தமிழகத்திலிருந்து துபாய்க்கு பணத்தை அனுப்பி இந்த கம்பெனியிலே முதலீடு செய்து இவங்க நடத்தக்கூடிய ஊழலை மத்திய அரசு கண்டுபிடிச்சா தப்புங்களாங்க ஐயா? தப்புங்களாங்க ஐயா? உங்க பணத்தை திரும்ப பிடிச்சு கொடுத்தா தப்புங்களாங்க ஐயா? நாற்பத்தொரு லட்சம் ரூபாய்க்கு ஒரு நிறுவனத்தை வாங்கி நூத்தி பத்து கோடி ரூபாய்க்கு வித்தா அதை மத்திய அரசு கையை கட்டி வேடிக்கை பார்க்கணுமாங்க ஐயா? அது ஏழை சகோதரனுக்கு வரக்கூடிய பணம். படித்துவிட்டு வேலை இல்லாமல் இளைஞர்களுக்கு ஒரு தொழிற்சாலையை கொண்டு வர வேண்டிய பணம். விவசாய பெருமக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் உங்க வங்கி கணக்குக்கு கொடுக்க வேண்டிய பணம். கேஸ் சிலிண்டர் இல்லாம ஒரு அம்மா இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு சப்சிடி கொடுக்க வேண்டிய பணம். இதற்காகத்தாங்க ஐயா மோடி ஐயா நின்று இருக்கிறாங்க. அதனாலதான் இவங்க எல்லாம் இங்கிருந்து பேசுறாங்க, அஞ்சு மாநில தேர்தல், பாரதிய ஜனதா கட்சி எல்லா இடத்துலயும் தோத்துருமா? எப்படி நம்ம ஸ்டாலின் ஐயா கனவு பாருங்க, எல்லா இடத்துலயும் தோத்துருமா, இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வரும். நான் சொன்னேன், ஏங்க கிளி ஜோசி அண்ணன் கூட கரெக்டா ஜோசியம் சொல்லுவார். எங்கே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி இருக்கோ எட்டி பார்த்தா தெரியும். ஒரு முறை பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தால் அந்த மாநிலத்தை விட்டு அது போகாது, மக்கள் விட மாட்டாங்க. நேர்மையான ஆட்சியை கொடுக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி எப்படிங்க ஐயா மக்கள் வேண்டாமா? சத்தீஸ்கர்ல, மத்திய பிரதேஷ்ல, ராஜஸ்தான்ல மூன்று மாநிலத்தில் ஆட்சிக்கு வந்து நம்ம கட்சியில மட்டும்தாங்க ஐயா அடுத்த முதலமைச்சர் யாரா வாங்கன்னு யாருக்குமே தெரியாது. தொண்டை, கட்சிக்கு வேலை செய்தவன், முதல் தலைமுறை விவசாயினுடைய மகன், ஏழை தாயினுடைய மகன், இருபது ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சிக்கு வேலை பார்த்திருப்பாங்க. நம்ம கட்சி அவர்களை கொண்டு வந்து முதலமைச்சராக அமர்த்தி வைத்து அழகு பார்ப்போம். இதுதாங்க ஐயா சமநீதி, இதுதாங்க ஐயா சமூக நீதி. இந்த ஊர்லயும் தான் இருக்குங்க ஐயா. திண்டிவனத்தில் இருக்கிறாங்க ஒரு குரூப், நகராட்சி தலைவராக திமுகவை சார்ந்த நிர்மலா அம்மா இருக்கிறாங்க. அவங்க துணைத் தலைவரை கூடவே கூட்டிட்டு போக மாட்டாங்க, பக்கத்துல சேரே போட மாட்டாங்க. அந்த என்ன சொல்றாங்கன்னா, துணைத் தலைவர் அவர்கள் பட்டியல் சமுதாயத்திலிருந்து வந்த ஒரே ஒரு காரணத்திற்காக துணைத் தலைவர் ராஜலட்சுமி அவர்கள் திண்டிவனம் நகராட்சியிலே அவமதிக்கப்படுகின்றார்.
ஆனா பொன்முடி என்ன பாத்தீங்கன்னா அந்த சூர்யா படத்துல ரிப்பீட் மோடு, ஏ ரிப்பீட், சமூக நீதி சமநீதி சமூக நீதி சமநீதி திராவிடம் சமூக நீதி சமநீதி ரிப்பீட். இப்படியே பொய்யை பேசி பேசி ஏழை மக்களை இன்னும் ஏழையாக்கி படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பே இல்லாம இந்த ஒண்ணுக்கு உதவாத திராவிடத்தை கொண்டு வந்த திராவிட திராவிடம்னா என்னங்க ஐயா? திராவிட அரசியல்னு சொல்றாங்களே, நான்காவது தலைமுறைக்கு போஸ்டர் ஒட்டினால் அது திராவிட அரசியல். கலைஞர் முடிஞ்சு, ஸ்டாலின் அவங்க முடிஞ்சு, உதயநிதி ஸ்டாலின் அவங்க வந்து, அதுக்கப்புறம் இன்பநிதி ஸ்டாலின் சொல்றாங்க அவங்க வந்து, அதுக்கப்புறம் அவங்க குழந்தையெல்லாம் வந்து போஸ்ட் ஒட்டிக்கிட்டே இருக்கிறதா திராவிட மாடல். எங்களுக்கு அது இல்லைங்க ஐயா. நாங்க தமிழ்நாட்டினுடைய அடுத்த முதலமைச்சரை கண்டுபிடிப்பதற்காக வந்திருக்கின்றோம், அடுத்த எம்பிக்களை கண்டுபிடிப்பதற்காக வந்திருக்கின்றோம், அடுத்த எம்எல்ஏக்களை கண்டுபிடிப்பதற்காக வந்திருக்கின்றோம், அடுத்த ஆட்சியாளர்களை கண்டுபிடிப்பதற்காக வந்திருக்கோம். அது உங்க குழந்தையா தெரியாதுங்க ஐயா. ஆனா வாய்ப்பு கொடுக்கணும்னு இந்த கட்சி நினைக்குது. ஒரு ஏழை தாயினுடைய குழந்தையா வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று வந்திருக்கின்றோம். படித்த ஒரு இளைஞன் எனக்கும் அரசியலுக்கும் எந்த சம்பந்தம் இல்லைன்னு ஓரத்துல இருக்கீங்களா? நீங்க தாங்க ஐயா அரசியலுக்கு வரணும், வாங்க. அண்ணா எனக்கு அரசியல்லாம் சுத்தமா பிடிக்காதுண்ணே, சாக்கடனே தம்பி நீங்க வாங்க அப்படி நினைக்கிறவங்க தான் அந்த சாக்கடையை சுத்தம் பண்ணணும். கொத்தடிமைகளாக ஒரே குடும்பத்துல அப்படியே பிறந்து பிறந்து வர்றவங்க வரமாட்டாங்க. பொன்முடியவங்க பையன் அப்படியே ஐபிஎல் மேட்ச் கால் மேல கால் போட்டு டிஎன்சிஏ செக்ரட்டரி அங்க எப்படிங்க மாறும்? நான் போனதுக்கு அப்புறம் வந்து பொய்யா பேசுவாங்க, மோடி அவர் ஹிந்தி திணிக்கிறார். ஐயா இந்த நிகழ்ச்சியை முடிச்சோடனே நைட் ரெண்டு மணிக்கு விமானத்தை எடுத்துக்கொண்டு வாரணாசி போறாங்க ஐயா. எதுக்கு போறாங்க ஐயா? காசி தமிழ் சங்கமம் நாளை ஆரம்பமாக இருக்கிறது. காசி தமிழ் சங்கம் போன ஆண்டு ஃபுல்லா முடிச்சாச்சுங்க ஐயா. இது ரெண்டாவது ஆண்டு, நாளைக்கு துவக்க விழா. யாருங்க ஐயா துவக்கி வைக்கிறாரு? பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர் நாளைக்கு வாரணாசியில துவக்கி வைக்கிறார். இந்த கொத்தடிமைகள் உண்மையாலுமே நீங்க மோடி ஐயா மேல குற்றச்சாட்டு வைக்கிறீங்கன்னா மோடி ஐயா தமிழை திணிக்கிறாருன்னு குற்றச்சாட்டு வைங்க ஐயா. எங்க போனாலும் வாரணாசியில போய் தமிழ்காரங்களை கூப்பிட்டு மேடையை போட்டு நாளைக்கு மேடையில பாருங்க, எல்லாம் நம்ம தமிழ்காரங்க உட்கார்ந்துருப்போம். யோகி ஆதித்யநாத் அவர்களும் மோடி அவர்களும் அதே மேடையில தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம தலைவர்களோடு அமர்ந்து காசி தமிழ் சங்கத்தை எங்க துவக்கி வைக்கிறாங்க? உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசம். எப்படிப்பட்ட நம்முடைய மண்ணுக்கும் கலாச்சாரத்திற்கும் எப்படிப்பட்ட பெருமை கிடைக்குதுங்க ஐயா. செங்கோலை கொண்டு போய் எங்க வச்சிருக்காருங்க ஐயா? பாராளுமன்றத்தினுடைய மைய கட்டடத்தில் வைத்திருக்கிறார். இளைஞர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய ஆட்சிங்க ஐயா. குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும், பெண்கள் நன்றாக இருக்க வேண்டும், முன்னேற்றம் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் சகோதர சகோதரிகளை, அதிகமாக நேரத்தை எடுத்தால் தவறாகிவிடும். இன்னும் ஒரு மணி நேரம் பேசணுங்க ஐயா. எல்லா தலைவர்களும் பேச வைத்து அழகு பார்க்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. ஆனா இவங்க தான் உங்களோடு இருக்கிறவங்க, இவர்களுக்கு உங்களுடைய வழி முழுமையாக தெரியும். எதற்காக விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதிக்கு இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளர் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்பது அந்த வழி உங்களுக்கு தெரியுங்க ஐயா.
நான் பேச வேண்டியது ஒரே ஒரு வார்த்தைங்க ஐயா, வளர்ச்சி, வளர்ச்சி, வளர்ச்சி. திமுக சொல்றது வளர்ச்சி இல்லைங்க ஐயா, திமுக சொல்றது வீக்கம், கட்டி. ஒரு குடும்பம் மட்டும் வளர்ந்தால் அது வளர்ச்சி இல்லைங்க ஐயா, அது வீக்கம். நாடே வளர்ந்தால், சமுதாயமே வளர்ந்தால் மட்டும்தாங்க ஐயா அது வளர்ச்சி. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் இது நடந்து கொண்டிருக்கிறது, நம்முடையது வளர்ச்சி. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நடந்து கொண்டிருப்பது கோபாலபுரத்தினுடைய வீக்கம், கோபாலபுரத்தினுடைய வீக்கமோ தவிர இது தமிழகத்தினுடைய வளர்ச்சி இல்லைங்க ஐயா. ஒரு குடும்பம் நன்றாக இருக்கிறான், சுகமாக இருக்கின்றார், தலைமுறை தலைமுறையை அனுபவிக்கிறான், தலைமுறை தலைமுறையாக பணத்தை நம்ம இருந்து கொள்ளடிக்கிறான். பொன்முடி அவர்கள் போனவங்க உங்க ஊருக்காரங்க, நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் பணம் போட்டு மூணு வருஷத்துல எப்படி நூத்தி பத்து கோடி ரூபாய் ஆக்குங்கிற ரகசியத்தை எங்களுடைய சகோதரர்கள் சொல்லி கொடுத்தா திண்டிவனத்துல எல்லாருமே பணக்காரர் ஆகட்டுமே நான் சொல்றேங்க ஐயா. அதனால் சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, எங்களுக்காக மூன்று மணி நேரம் காத்திருந்து அந்த யாத்திரையிலே நானும் பங்கெடுப்பேன், தமிழகத்தினுடைய அரசியல் மாற்றத்திலே நானும் இருப்பேன் என்று சொல்வதற்காக வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் இந்த நேரத்திலே ஆரத்தழுவி கட்டி அணைத்து வாழ்த்தி பாரதிய ஜனதா கட்சியோடு நீங்கள் இருக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் மாற்றம் என்பது தமிழகத்திலே நிச்சயமாக நடக்க வேண்டும். உங்களுக்கு தெரியுங்க ஐயா, உங்களுக்கு தெரியும். சின்ன குழந்தைய போய் கேட்டா கூட, எப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல யாரு பிரதமர்னு எல்கேஜி பையனை போய் கேட்டா மோடி ஐயா அப்படின்னு. யூகேஜி யூகேஜி பாப்பாட்ட போய் மோடி ஐயா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிரதமர்னு சொல்றாங்கன்னு எத்தனை எம்பியில வருவாங்கன்னா யூகேஜி பாப்பா சொல்லும், நானூறு சீட்டை தாண்டுவார். தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு கூட தெரியும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வர போறான்னு ஒரு குழந்தைக்கு தெரியுங்க ஐயா, குழந்தைக்கு தெரியும். இது தெரிந்தும் தெரியாமல் நடிக்கிற ஒரு கூட்டத்தினுடைய பெயர் கொத்தடிமை கூட்டம், திராவிட முன்னேற்ற கழகம். அதனால் இந்த முறை நீங்க பாரதிய ஜனதா கட்சியோட நிக்கணுங்க ஐயா, மாற்றத்திற்காக துணை நிற்கணும், மோடி ஐயாவோட நிக்கணும். நானூறு எம்பிக்கள் முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் தமிழகத்திலிருந்து விழுப்புரம் உட்பட பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியாக இருக்க வேண்டும். அந்த முடிவை நீங்க தாங்க ஐயா எடுக்கணும். பொன்முடி அவர்கள் போனவங்க வேண்டாங்க ஐயா, கால் மேல கால் போட்டுக்கிட்டு ஓசின்னு சொல்றாரு, ஜாதி பேரை சொல்லி திட்டுறாரு, நீ எஸ்சி தானே அப்படின்னு கேட்கிறாரு. இவர்களை எல்லாம் நியாயமான காவல்துறையா இருந்தா அப்படியே மேடை மீது ஏறி அவர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டம் போட்டு அப்படியே கைது பண்ணி சிறையில வச்சிருக்கோம். மேடையில உட்கார்ந்து ஒரு அம்மாவை பார்த்து நீ எஸ்சி தானே அம்மா, இதெல்லாம் ஏத்துக்க முடியுங்களாங்க ஐயா? இதெல்லாம் ஏத்துக்குவோமா? நீங்க ஏத்துக்குவீங்களாங்க ஐயா? யாரையும் ஏத்துக்க முடியாது, யாரையும் ஏத்துக்க முடியாது. இவர்கள் இன்னைக்கு திமுகவினுடைய அமைச்சர்கள், இவங்க திராவிட மாடலை பத்தி பேசுறாங்க. என்னங்க ஐயா அருகதை இருக்கும் பேசுறதுக்கு? என்னங்கம்மா அருகதை இருக்கு? ஒரு சதவீதம் அருகதை இல்லை. அதனால் சகோதர சகோதரிகளே, பாரதிய ஜனதா கட்சியோடு இருங்க. எங்கேயும் இல்லாத அநியாயம் திண்டிவனம் நகராட்சியில பாக்குறோம். பதிமூணு கவுன்சிலர் வெளிநடப்பு பண்றாங்க, திமுக கவுன்சிலர். ஏன்னு கேட்டா ஊழல் பண்றாங்கன்னு திமுக கவுன்சிலரே வெளிப்படாங்க வெளிநடப்பு செய்யறாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு நகராட்சியினுடைய நிர்வாகம் என்பது சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது.
நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு நிற்க வேண்டும். அற்புதமான தலைவர்களினோடு நின்று கொண்டிருக்கின்றார்கள். அதிலே மிக மிக முக்கியமான தலைவர் இந்த பகுதியினுடைய ஒரு நாயகனாக இருந்து அவருடைய தந்தையாரை பத்தி நமக்கு தெரியுங்க ஐயா. தமிழகத்துல ஆரம்ப காலத்துல ஐம்பது காலகட்டத்துல திமுகவின் பெயர் சொல்லக்கூடிய தலைவர்கள் இல்லாதப்பவே கோவிந்தசாமி என்கின்ற பெயரை சட்டமன்றத்துல சொன்னா ஒரு தனிச்சிறப்பாக இருக்கக்கூடிய குடும்பத்திலிருந்து உங்களுடைய எம்எல்ஏவாக இருந்து நம் கட்சியினுடைய துணைத் தலைவராக இருந்து இதே திண்டிவனத்தினுடைய கலை கல்லூரியுடைய பெயர் கூட இவருடைய தந்தையாருடைய பெயர் கோவிந்தசாமி ஐயாவுடைய பெயர். அப்படிப்பட்ட அண்ணன் ஏஜி சம்பத் அவர்கள் என்னோடு நின்று கொண்டிருக்கின்றார்கள். பாரதிய ஜனதா கட்சி வளர வேண்டும், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும். இங்கே பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் வர வேண்டும் என்று கடுமையாக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார். அண்ணன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து எங்களுடைய அன்பு தலைவர் அமைதியாக அடக்கமாக இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்து களத்திலே தொண்டர்களோடு தொண்டனாக இருக்கக்கூடிய எங்களுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் ஏ டி ராஜேந்திரன் அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார். அண்ணன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து மிக கடுமையாக இந்த பகுதியில திமுகவினுடைய எதிர்ப்பை எல்லாம் சமாளித்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்காக ஒரு தலைவன் நின்று கொண்டிருக்கின்றார். அது எங்களுடைய அன்பு தலைவர், மாநிலத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர் வினோஜ் பி செல்வம். இந்த பகுதி பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி வேகங்க, ரொம்ப வேகமா வளர்ந்து இளைஞர்கள் வந்துகிட்டே இருக்கிறாங்க. ரெண்டு நாளைக்கு ஒருக்கா கம்ப்யூட்டர்ல எத்தனை பேர் பதிவாயிருக்கிறாங்க மாவட்ட அளவுல பார்ப்போம். இன்னைக்கு இந்த பகுதி இந்த அளவுக்கு வளர்ந்திருக்குன்னா நம்முடைய பெருங்கோட்டு பொறுப்பாளர் வினோஜ் அவர்கள், இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் இணைத்து இந்த வளர்ச்சியை வேகம் எடுத்து வைத்திருக்கின்றார்கள். அதற்கு வினோஜ் செல்வம் அவர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நன்றிகளை தெரிவித்து, மாவட்டத்தினுடைய பொதுச் செயலராக சமீபத்தில் நம்ம கட்சிக்கு வந்து வேகம் எடுத்து வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் எத்திராஜ் அவர்கள், சமூக சேவைக்கு பேர் போனவர் அண்ணன் அவர்கள் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, மாவட்ட பொருளாளர் சத்யநாராயணன் அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள், அவருக்கு நன்றிகளை தெரிவித்து, மிக முக்கியமாக புது வரவு என்று சொல்லுவோம். எப்பவுமே புதிதாக ஒரு மனிதன் வந்தால் மழை பெய்யும்பாங்க. இன்னைக்கு காலையில மழை பெய்ஞ்சிருக்குது. ஏன்னா அண்ணன் முரளி ரெட்டியார் அவர்கள் முப்பத்தி எட்டு ஆண்டுகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அம்மா பேரவையினுடைய செயலாளராக இருந்து முழு குடும்பமே பெரிய பெரிய ஆளுமைகள், புரட்சி தலைவர்கிட்ட புரட்சி தலைவிகிட்ட எல்லாம் வேலை பார்த்து அப்படிப்பட்ட ஒரே ஆளுமை இந்தியாவில் இன்னைக்கு நரேந்திர மோடி அவர்களோடு கைகோர்த்து அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியிலே மொத்தமாக தன்னுடைய குடும்பத்தோடு இணைந்திருக்கின்றார். அண்ணன் ஏஜி சம்பத் அவர்களை இந்த நேரத்துல ஒரே அன்பான வேண்டுகோள் வைக்கிறோம். முரளி ரெட்டியார் அவர்களை வரவேற்று கட்சியில் ஐக்கியப்படுத்தி நம்முடைய தொண்டர்களோடு இணைத்து அவருடைய முழு சக்தியும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்துவதற்கு அண்ணன் ஏஜி சம்பத் அவர்களும் அண்ணன் ஏடி ராஜேந்திரன் அவர்களும் அவருக்கு தோளோடு தோள் கொடுத்து முரளி ரெட்டியார் அவர்களோடு நிற்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோள் அண்ணன் ஏஜி சம்பத் அவர்களுக்கும் ஏடி ராஜேந்திரன் அவர்களுக்கும் இந்த மேடையில நான் வைத்துவிட்டு, மேடையில் இருக்கக்கூடிய நம்முடைய வர்த்தகர் பிரிவினுடைய மாநில துணைத் தலைவர் ஜின்ராஜ் அவர்கள், வழக்கறிஞர் பிரிவினுடைய மாநில செயலாளர் ஆர் ஆர் கே செந்தில் அவர்கள், இளைஞரணியினுடைய மாநில செயலாளர் தினேஷ்குமார் அவர்கள், மாவட்ட துணைத் தலைவர் அக்கா வசந்தி முருகேசன் அவர்கள், மாவட்ட செயலாளர்கள் அருமையண்ணன் முருகன் அவர்கள், சந்திரலேகா பிரபாகரன் அவர்கள், மணிவண்ணன் அவர்கள், ஆண்டாள் அவர்கள், இளைஞரணியினுடைய மாவட்ட தலைவர் கடுமையாக யாத்திரையை உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு தம்பி ஜீவானந்தம் அவர்கள், பட்டியல் அணியினுடைய மாவட்ட தலைவராக இருந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்காக அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நாகபாசம் அவர்கள், கட்சியில முன்னாள் மாவட்ட தலைவராக இருந்து முன்னாள் இந்நாள் என்கின்ற எந்த வார்த்தையும் இல்லாமல் எப்பொழுதும் நான் தொண்டன் என்று பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் கே ஆர் விநாயகம் அவர்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, கட்சியினுடைய வளர்ச்சி அதற்கு அடிப்படை நம்முடைய ஒன்றிய தலைவர். அப்படிப்பட்ட அற்புதமான ஒன்றிய தலைவர்களாக இருக்கக்கூடிய ஒலக்கூர் கிழக்கு அண்ணன் யுவராஜ் அவர்கள், திண்டிவனம் நகர தலைவர் வெங்கடேச பெருமாள் அவர்கள், மரக்காணம் மத்திய ஒன்றிய தலைவர் சுந்தர் அவர்கள், மரக்காணம் மத்திய ஒன்றிய தலைவர் அண்ணன் முருகபெருமாள் அவர்கள், மரக்காணம் மத்திய தலைவர் அண்ணன் ஞானசேகரன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, மிக முக்கியமாக இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய நம்முடைய பத்திரிகை நண்பர்கள், பொதுமக்கள், கட்சியை சாராதவங்க, பாரதிய ஜனதா கட்சி யாத்திரையில போய் நின்னுதான் பார்ப்போமேனு வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள், ஒரு வாய்ப்பு கொடுத்துதான் பார்க்கலாமேன்னு வந்திருக்கக்கூடிய அன்பு சொந்தங்கள், மோடி ஐயா மறுபடியும் வர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்கள், இந்தியா பிஜேபி பாரதிய ஜனதா கட்சி இருந்தால் மட்டும்தான் இந்த நாடு நன்றாக இருக்கும் என்று உறுதியாக நினைக்கக்கூடிய அன்பு சொந்தங்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய அன்பார்ந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, எங்களோடு தொடர்ந்து நில்லுங்கள். நிச்சயமாக அரசியல் மாற்றம் இந்த பகுதிக்கு கட்டாயமாக வேண்டும். அது பாரதிய ஜனதா கட்சி செய்து கொடுக்கும். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் விழுப்புரத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வருவதற்கு நீங்கள் துணை இருக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து வாய்ப்பு கொடுத்த அந்த மாவட்டத்தினுடைய எல்லா தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ்.